அன்பே sivam, அன்பே sivam, அன்புமயம் சிவலோகம். அன்பே sivam, அன்பே sivam, அன்பே sivam.
நம பரமரிஷிப்யோம் நம பரமரிஷிப்யாம். ஹரி ஓம். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ. குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருமூர்த்தயே நமிஹம் ஸ்ரீ தக்ஷணாமூர்த்தயே. ஓம் சிவாய நம. அனைத்து பக்த அன்பர்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். இந்த ஆழ்மனம் அப்படின்ற இந்த யூடியூப் சேனலை yogi sivanandha talks அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சுருக்கிறோம். கடந்த ஒன்பது மாதங்களாக இந்த சேனலில் நம்ம எந்த ஒரு வீடியோக்களும் பதிவேற்றம் பண்ணலை. இந்த மாதிரியான சில காரணங்களை இப்போ நாம் அடியேன் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு விருப்பப்படுறதுனால இந்த வீடியோ ஒன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த வீடியோ உங்களுக்கு வருது. இதற்கு அப் அப்புறமா வரக்கூடிய நாட்கள் அனைத்திலுமே தொடர்ந்து வீடியோக்கள் உங்களுக்காக வரும். இது பற்றின ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்காகத்தான் இந்த காணொளி உங்களுக்கு நான் பதிவிடுறேன். முதல்ல இந்த ஒன்பது மாதங்களாக ஏன் நான் வந்து வீடியோக்கள் எதுவுமே போடலை அப்படின்னா, இதற்கு முன்னால் நாம் நிறைய வீடியோக்கள் போட்டிருந்தோம். அந்த வீடியோக்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை பற்றி நம்ம அடியேன் உங்களுக்கு நிறையா பகிர்ந்திருப்போம். அந்த விஷயங்கள் பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏன் இந்த விஷயங்கள்லாம் நாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், இந்த சேனல் ஆரம்பித்ததற்கான காரணம் என்ன, ஏன் நம்ம இப்போது சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், யாருக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், இதனால் இதை பார்ப்பவர்களுக்கு என்ன பயன் ஏற்பட போகுது, மேலும் இது பற்றின முழு தெளிவும் எனக்கு இருக்கா, இப்படிப்பட்ட ஒரு ஆயிரக்கணக்கான கேள்விகள் எனக்குள்ளே வந்துக்கிட்டே இருந்தது. அதற்கான தேடல்கள்னால தொடர்ந்து பலவித உலக வாழ்வியல் அனுபவங்களை பெறுவதற்காகவும் நிறைய ஆன்மீக அனுபவங்களை பெறுவதற்காகவும் மேலும் நிறைய குருமார்களை சந்தித்து ஆசி பெற வேண்டிய நிலை ஏற்பட்டதாலும், நிறைய தவ நிறைகள் செய்ய வேண்டியது இருந்ததுனாலும் என்னால் தொடர்ந்து காணொளிகள் போட முடியலை. இப்போ ஏன் அது போடுறோம் அப்படின்னாக்க, ஒரு தெளிவு நிலை. இந்த ஒன்பது மாதங்களில் இந்த சரீரத்துக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் பார்த்திங்கன்னா, உலக வாழ்வியலில் நார்மலான லைஃப்பில் கொஞ்ச நாள் இந்த சந்நியாச நிலையிலேயே தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். அப்போது சில வேலைகளுக்கு சென்று அதன் மூலம் நிறைய அனுபவங்களை பெற்றேன். அது மூலியமாக இந்த ஜென்மத்தில் எனக்கு வழிகாட்டுறதுக்காகவே ஒரு உயர்நிலை ஆன்மாவை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அவங்க மூலியமாக எனக்கு ஒரு பெரிய ஞானியரோட சந்திப்பு ஏற்பட்டது. இரண்டு பேர் அந்த ஞானியர்களை எனக்கு சந்திப்பு ஏற்பட்டது. அவர்கள் மூலியமாக எனக்கு நிறைய அனுபவங்களும் ஒரு தெளிவான மனநிலை, ஞானம் அடைந்தேன் அப்படின்னு சொல்கிறது கூட ஒரு தெளிந்த மனநிலை ஏற்பட்டது. ஒரு தெளிவு, ஒரு குறிப்பிட்ட நிலையை அடைந்தேன் அப்படின்னு சொல்ல முடியும். அப்படி ஒரு நிலையை நான் அந்த அனுபவம் ஏற்பட்டது. அதனால் அதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய சாதனைகள் செய்ய வேண்டி வந்தது. இடையில் வந்து எனக்கு இந்த பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பழனியில் உள்ள குருமார்களால் ஆச்சாரிய தீட்சையும் சந்நியாச தீட்சையும் பெற்றோம். அப்போ அவர்களால் இந்த சரீரத்துக்கு yogi sivanandha அப்படின்னு பெயர் வச்சாங்க. அதனால் இனி வரும் வீடியோக்கள் இந்த சேனலில் yogi sivanandha talks என்ற பெயரில் வெளியிடுவதற்காக அடியேன் முடிவெடுத்தோம். இந்த ஆழ்மனம் நல்லா தானே இருக்குது பேர் அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேர் என்கிட்ட இதை பற்றி சொன்னாங்க. இது வந்து ஒரு ஒரு யூனிக்காக இருக்குது, ஒரு சன் ஒரு நல்ல ஒரு பேராக இருக்குது அப்படின்னாங்க. ஆனால் இந்த ஆழ்மனம் அப்படின்றதுல ஒரு இன்னொரு விஷயம் என்ன ஆகுதுன்னா, சைக்கலாஜிக்கல் வே ஆஃப் டாபிக்ஸ் இதில் இருக்குமோ அப்படின்ற ஒரு டிஸ்ட்ராக்ஷன் இதில் ஒன்று இருக்குது. நம்ம முழுக்க முழுக்க ஆன்ம முன்னேற்றம் பற்றியும் ஆன்ம அனுபவங்கள் பற்றியும் இந்த உலக வாழ்க்கையில் நாம் எப்படியெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், என்ன பண்ணணும் அப்படின்ற பற்றின நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம தொடர்ந்து பேசிக்கிறோம். இதற்கு இடையில் யோக பயிற்சிகள் சில விஷயங்களை நம்ம பேசுவோம். இது இந்த மாதிரியான ஒரு சேனலுக்கு ஆழ்மனம் அப்படின்னு பேர் வைக்கிறம்போது அது என்ன, அது மனோதத்துவ ரீதியிலான ஒரு விஷயமாக கூட இதை அணுகிறவங்க இதை நினைக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பெயர் மாற்றம் அடியேன் செஞ்சேன். அதனால் இதை தாங்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். அடுத்தபடியாக இனிவரும் காலங்களில் ஒரு ஒழுங்குமுறை பண்ணி இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இந்தந்த கிழமைகளில் இப்படியான விஷயங்கள் தான் நாம் வீடியோவை வந்து பதிவேற்றம் செய்யலான்னு ஒரு முடிவெடுத்திருக்கிறோம். அது படி பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை முதல் சனிக்கிழமை வரை உங்களுடைய ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட அல்லது ஆன்ம முன்னேற்றம் சம்பந்தப்பட்ட அல்லது பக்தி நிலை சம்பந்தப்பட்ட கேள்விகள் சந்தேகங்களுக்கு அடியேன் இயன்றவரை பதிலளிக்க முடிவெடுத்துள்ளோம். அதனால் ஞாயிற்றுக்கிழமை கேள்வி பதில் நிகழ்ச்சியாக உங்களுக்கு வழங்கலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்திருக்கிறோம். இந்த நீங்கள் எப்படி கேள்வி கேட்கலாம், எந்த முறையில் எனக்கு இந்த கேள்விகளை அனுப்பலாம் அப்படின்னா, நான் இங்கே ஒரு நம்பர் கொடுத்துருக்குறேன், மொபைல் நம்பர். இதுக்கு தயவுசெய்து ஃபோன் பண்ணவோ கண்டிப்பாக முயற்சி செய்ய வேண்டாம். நீங்கள் இதோட இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய கேள்விகளை குறிப்பிடுங்கள். அந்த கேள்வி நீங்கள் அனுப்பக்கூடிய டேட், உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர், இது மற்றும் உங்களுடைய தெளிவான கேள்வி கொடுத்துட்டு இதற்குண்டான பதில் எந்த மொழியில் வேணும். இந்த இடத்துல நான் இன்னொன்று சொல்லிக்க விரும்புகிறேன். காலையில் தமிழ் மொழியிலும் மாலை வேளையில் அதே சேனல் அதே வீடியோவோட ஆங்கில மொழிமாற்றம் செய்தும் ரெண்டு வீடியோவாக வெளியிடலாம் அப்படின்னு அடியேன் முடிவு பண்ணியிருக்கிறேன்.
அதனால் எந்த மொழியில் உங்களுக்கு பதில் வேண்டும் அப்படின்னும் தெளிவுபடுத்துங்க. அதுக்கப்புறம் அந்த கேள்வி யார் கேட்டிருக்கிறாங்க, எந்த ஊர்லேருந்து கேட்டிருக்கிறாங்கன்னு அடியேன்னு சொல்லலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் எனக்கு. உங்களுடைய பெயரை நான் குறிப்பிடலாமா வேணாமா அப்படின்றதையும் நீங்கள் அந்த மெசேஜில் எனக்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா நான் அதை பெயர் குறிப்பிடாமலும் பதிலை சொல்வதற்கு உங்களுக்காக காத்திருக்கிறேன். இது ஞாயிற்றுக்கிழமை கேள்வி பதில்கள் மட்டும் நடைபெறும். அடுத்தபடியாக திங்கட்கிழமை வேதங்கள் நமது தமிழ்லையும் சமஸ்கிருதத்திலையும் நிறைய வேத நூல்கள், ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய நூல்கள் நம்மளுக்கு கொட்டி கிடக்குது. அதில் ஒவ்வொரு கிரந்தங்களாக எடுத்து அதை பற்றி நாம் விளக்கங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். திங்கட்கிழமை ஒரு ஒரு இப்போ நாம் அடுத்து எடுக்க போகிறது பார்த்தோன்னா ஸ்ரீ ஆதிசங்கரரோட தசஸ்லோகம் அப்படின்றதுல ஒரு சின்ன கிரந்தம். அதில் பத்து கிரந்தங்கள் இருக்குது. அதை பற்றின விளக்கம், அதை பற்றின ஒரு நிறைய தகவல்கள் பற்றி நாம் தொடர்ந்து பார்ப்போம். இது முடிகிற வரைக்கும் அது தொடர்ந்து அது வந்துக்கிட்டே இருக்கும். எத்தனை வீடியோக்கள் வரும் அத்தனை வீடியோக்கள் முழுமையாக பார்ப்போம். அதுக்கு அடுத்தபடியாக அடுத்த கிரந்தங்கள், அடுத்த வேதம், அடுத்தது அந்த மாதிரி தொடர்ந்து பார்க்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். செவ்வாய்க்கிழமை இப்போ இதற்கு முன்னால் வாழ்கில் வாழ்வில் வளம் பெற அப்படின்னு சொல்லி நம்மளோட பே பிளேலிஸ்ட்டில் ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதில் நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருப்போம். அது மாதிரியான விஷயங்களில் உலகவியல் வாழ்க்கையில் நாம் என்னென்ன மாதிரியான விஷயங்களை சந்திக்கிறோம், அதற்கான தீர்வுகள் என்ன இருக்குது அப்படின்னு சொல்வதற்கு முயற்சி செய்கிறேன். காரணம், இந்த சரீரம் ஜனனம் எடுத்து உலகவியல் வாழ்க்கையில் நிறைய அனுபவங்கள், அது இந்த ஜனனத்தில் இந்த அடியேன் செய்த தவறுகளாலும் அல்லது நல்ல விஷயங்களாலும் எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், இந்த ஆன்மாவுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை வச்சுட்டு அன்றாட வாழ்வில் இப்பொழுது சந்திக்கக்கூடிய விஷயங்கள், இன்றைய தலைமுறையினும் சரி, இதற்கு முந்தைய தலைமுறையினரும் சரி, இனிவரும் தலைமுறையினருக்கும் சரி, எந்த மாதிரியான விஷயங்கள் அவ அவர்களுடைய உலக வாழ்வியலில் அவர்கள் எதிர்கொண்டால் அதை எந்த மனநிலையில் நாம் அணுகினால் அதற்கு ஒரு நிலை நமக்கு சரியான நிலை கிடைக்கும் அப்படின்ற பற்றின விஷயங்கள். அது ஒவ்வொரு டாப்பிக்காக சின்ன சின்ன விஷயங்களாக அதை பற்றி நிறைய தொடர்ந்து செவ்வாய்க்கிழமைகளில் பேசலாம். அடுத்து புதன்கிழமை நீதி கதைகள், வேதங்களில் இருக்கக்கூடிய கதைகள், அப்புறம் எனக்கு நான் உபதேசம் பெறும்போது எனக்கு எனக்கு மத மனதில் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தின கதைகள், அதனால் எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், அனுபவங்கள் நிறைய கொடு கொடுத்த கதைகள், நான் வாழ்வில் சந்தித்த சில கதைகள், நான் கேட்ட கதைகள், படித்த கதைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் கதைகள் மட்டும் புதன்கிழமை அதை பற்றி நாம் பேசலாம். அடுத்து வியாழக்கிழமை வந்து ஆன்மீகம் வாழ்வியல். நம்ம இந்த ஆன்மீகத்தில் நாம் பயணம் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்த அன்பர்களுக்காக ஆன்மீக தகவல்கள் நிறைந்தது. ஆன்மீகம்னா அதில் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ். இப்போது ஆன்மீகம்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் எடுத்த உடனே ரெண்டு வழிமுறை ஏற்படுது. அதில் பக்தி வழிமுறை ஒன்று, அடுத்தது அதிலிருந்து அடுத்த நிலை வந்து ஞான மார்க்கமாக போகிறதா இல்லை யோக மார்க்கத்தில் போகிறதா, இந்த மாதிரியான பல விவாதங்கள், தர்க்க சாஸ்திரங்கள், அதற்கான விடயங்கள், இதை பற்றிலாம் நம்ம அதை பற்றி தொடர்பான வீடியோக்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வரும். வெள்ளிக்கிழமை இந்த அடியேனுக்குள் எழக்கூடிய ஐயங்கள், அதற்கான விளக்கங்களை தேடும் முயற்சியின் முயற்சியாக ஒரு வீடியோ வாரத்தில் ஒரு நாள், இல்லை இந்த ஆறு நாட்களில் எனக்கு ஒரு ஏதோ ஒரு கேள்வி எழுந்து அதற்கான விடையை, அதற்கான பதிலை எந்த ஒரு சூழ்நிலையில் எனக்கு கிடைத்தது என்பது பற்றின ஒரு பகிர்வு உங்களுக்கு நிறைய மக்களுக்கு அல்லது நிறைய ஆன்மாக்களுக்கு அது ஒரு பயனுள்ளதாக இருக்கும் என்று அடியேன் நம்புறதால அதை பற்றின ஒரு காணொளி. மீண்டும் சனிக்கிழமை வேத கிரந்தங்களும் அதை பற்றின விளக்கங்களும் கூடிய வீடியோ பதிவிருக்கிறோம். இப்போ திங்கட்கிழமை நம்ம வேதங்கள் பற்றி பேசுகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக சனிக்கிழமையும் இதனுடைய தொடர் வீடியோ, தொடர்ச்சியான வீடியோக்கள் அதில் சனிக்கிழமை வரும். இதில் உங்களுக்கு ஏதாவது அபிப்பிராயங்கள் இருந்தால், இல்லை இதில் ஏதாவது மாற்றங்கள் செய்யலாம், அல்லது இதில் சில விஷயங்கள் விட்டு போச்சு, இதில் வேறு மாதிரியான விஷயங்கள் இருந்தால் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கருதினீர்களேயானால் அதற்கான சஜஷன்ஸ் நீங்கள் கொடுங்க. அடியேன் அதை பற்றி ஆழ்ந்து சிந்தித்து ஒரு நல்ல முடிவாக அதற்கான மு விடயங்களை நாம் செய்யலாம். இந்த பயணத்தில் இந்த சந்நியாச தீட்சை எனக்கு எனது குருமார்களால் அளிக்கப்பட்டதுக்கப்புறம் சில யோக சாதனங்களை நான் தொடர்ந்து செய்ய வேண்டியிருக்குது. அதற்கு ஏப்ரல் பதினைந்து வரை அன்று அந்த யோக சாதன நிகழ்வு முற்று பெறுதுன்னு சொல்ல முடியாது, அதனுடைய ஒரு பகுதி வந்து நிறைவேறுது. அப்போது ஏப்ரல் பதினாலாம் தேதி தென்கைலாயமான வெள்ளியங்கிரி சென்று அன்று காலை ஏழு மணிக்கு நான் வெள்ளியங்கிரி மலை ஏற முயற்சி முடிவு செய்திருக்கிறேன். வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணிக்கு மனோன்மணி தாயின் சரணத்தில் தியானம் செய்து ஏழு மணிக்கு என்னுடைய மலையேற்றத்தை ஆரம்பிக்கிறேன். அதாவது பதினைந்து ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினான்காம் தேதி காலை இந்த பயணத்தை நான் தொடர்ந்து செஞ்சு போகிற வழியில் அதே யோக சாதனங்களை தொடர்ந்து முடித்து பதினைந்தாம் தேதி நள்ளிரவிற்குள் ஏழாவது மலையை அடைய வேண்டும் என்பது அடியேனுடைய விருப்பம். அதுக்கு அந்த இறையருள் எனக்கு துணையாக இருக்கணும். அந்த பதினைந்தாம் தேதி அதிகாலை அங்கு என்னுடைய யோக சாதனங்களை ஒரு பகுதியை நிறைவு செய்து பதினைந்தாம் தேதி சூரிய உதயம் தரிசனத்தையும் பார்த்துவிட்டு அங்கிருந்து மலை இறங்கலாம் என்ற ஒரு முடிவில் இருக்கிறோம். இந்த பதினைந்தாம் தேதிக்கு அப்புறமா நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது, ஆன்ம முன்னேற்றத்திற்காக ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய விஷயங்களை சத்சங்கங்களாக எடுக்கலாம். மூன்று நாள் நிகழ் நிகழ்ச்சிகளாக காலை மாலை என மூன்று ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம், காலையில் ஒரு மணி நேரம், சாயந்தரம் ஒரு மணி நேரம், அந்த மாதிரி மூன்று நாட்கள் அல்லது ஐந்து நாட்கள் அல்லது ஏழு நாட்கள் இப்படியாக உங்களுக்கு விருப்பப்பட்டு படுமையானால் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நீங்கள் விருப்பப்பட்டீர்களே ஆனால் அதை அடியேன் செய்ய சித்தமாக இருக்கிறோம். அதனால் நீங்கள் அதற்குண்டான ஏற்பாடுகளை செய்து அடியேனுக்கு தெரிவிச்சிங்கன்னா அடியேன் அதற்கு உண்டான நிகழ்வுகளை நாம் தொடர்ந்து செய்யலாம். இதன் மூலமாக நிறைய ஆன்மீக அன்பர்களுக்கும் நிறைய வாழ்க்கையில் என்ன செய்வது என்று யோசித்து கொண்டிருப்பவர்களுக்கும் நிறைய பயனுள்ள நிகழ்வாக இருக்கும் அப்படின்னு அடியேன் என்றதுனால இப்படி ஒரு அடுத்தடுத்த நிகழ்வுகள் இதை செய்யலாம் அப்படின்னு அடியேன் முடிவெடுத்திருக்கிறேன். இதில் உங்களுக்கு விருப்பப்பட்டால் நான் கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்கிறேன், மொபைல் நம்பர். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. எந்த ஊர்லேருந்து எங்கேருந்து நீங்கள் நம்ம சத்சங்கம் நடத்தலாம் அப்படின்ற மாதிரி, அதாவது ஏப்ரல் பதினைந்துக்கு அப்புறமா. அதற்கு இடையில் அடியேனால் வெளியில் பெருமளவு வெளியில் வர முடியாது. காரணம், தொடர்ந்து யோகா சாதனங்கள் செய்ய வேண்டியிருக்கிறதுனால அதை தொடர்ந்து என்னால் பயணிக்க முடியாது. இந்த பயணத்தின் மூலம் அனைவருக்கும் இந்த ஜென்மத்தில் என்னால் என்னால்ன்றத விட இந்த ஆத்ம நிலையால் முடிந்தவரை இந்த உலகிற்கு பயனுள்ளதாக இருந்து இந்த சரீரத்தை விடணுன்றது அடியேனுடைய விருப்பம். அதற்கு அனைவரும் உங்களால் இயன்ற பங்கை இந்த அடியேனுக்கு தந்தீங்கன்னா இந்த ஜென்மத்தில் ஏதோ என்னால் சிறு நன்மைகள் செய்ய முடியும்னு என்னால் நம்ப முடியுது. அதை செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். தொடர்ந்து இந்த காணொளிகளை உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய சுற்றத்தாருக்கும் பகிர்ந்து அவர்களும் இதனால் பயன்பெறணும். இந்த சேனலுக்கான முக்கியமான நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு வியாபார நோக்கத்திற்காகவும் இதை நாம் செய்யலை. முக்கியமாக இந்த அடியேனுடைய வாழ்வியல் அனுபவங்களையும் ஆன்மீக அனுபவங்களையும் முடிந்தவரை அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் மக்களுக்கும் எடுத்துரைத்து அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு இம்மி ஒரு நொடி பொழுது, ஒரு நிமிட பொழுது அதனால் அவர்கள் மகிழ்ச்சியடைந்து பயனடைகிறார்கள் என்றால் அதுவே அடியேனுடைய மிகப்பெரிய பாக்கியமாக கருதி அதனுடைய வழியிலேயே நாம் பயணம் பண்ணுறதுக்காகத்தான் இந்த சேனல் மற்றும் சத்சங்கங்கள் மற்றும் என்னுடைய அனைத்து நடவடிக்கைகளும் இருக்கும் என்பதை இதன் மூலம் உங்களுக்கு அடியேன் தாழ்மையுடன் தெரிவித்து கொண்டு இந்த காணொளியை நிறைவு செய்கிறேன். ஓம் சிவாய நம. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இந்த உலகத்தில் எனக்கு எதுவுமே இல்லை, என் நாடகத்தை முடித்து வை, என்னை உன்னோடு கூட்டிக் கொண்டு போய்விடு ஐயனே.